உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர்ப்பு காலம் இரண்டாம் வாரம் வியாழன். யூத தலைமை சங்கம் திருத்தூதர்களுக்கு சில கண்டிப்பான கட்டுப்பாடுகளை வரையறுத்து தந்தது. அதில் முதலாவது இயேசுவை பற்றி போதிக்க கூடாது என்பதுதான். திருத்தூதர் பணி 4:5. ஆனால் திருத்தூதர்கள் இயேசுவின் பாடுகள், மரணம், உயிர்ப்பு என்கிற முப்பெரும் நிகழ்ச்சிகளை தலைமை சங்கத்தினருக்கே பறைசாற்றுகிறார்கள். இதைவிட இன்னும் அதிக அஞ்சா நெஞ்சத்துடன் அவர்கள் இயேசுவை பற்றி போதித்திருக்க முடியாது. ஆனால் கோழையுள்ளம் கொண்ட சங்கத்தினர் உண்மையை ஏற்கும் மனப்பக்குவம் இல்லாது சீற்றம் கொண்டு திருத்தூதர்களை ஒழித்துவிட திட்டம் தீட்டுகிறார்கள். உண்மையை ஏற்க முடியாத கோழைகளாக இருந்ததால் தான் உண்மையை ஏற்க முடியாத கோழைகளாக இருந்ததால் தான் ஏரோது மன்னன் கூட திருமுழுக்கு அருளப்பரை கொலை செய்தான். மார்க்கு 6:14-29. உண்மையை ஏற்காதவர்கள் அனைவரும் கோழைகளே. கிறிஸ்துவே முழு உண்மை என்பதை உணர்ந்து அவர் வாழ்வை நமதாக்குவோம். தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்தொடரட்டும். லூக்கா 9:23. யூத தலைமை சங்கம் இயேசுவின் பெயரை சொல்லி போதிக்கலாகாது என்ற கட்டளையை பிறப்பித்திருந்தது. திருத்தூதர் பணி 5:27. இயேசுவின் பெயரை அவர்கள் ஏன் வெறுக்க வேண்டும்? இயேசு என்றால் மீட்பர். பாவத்தின் தலைகளிலிருந்து உலக மக்களை மீட்டவர் இயேசு. குறிப்பாக பாவத்தின் விளைவுகளான பல்வேறு கொடுமைகளினின்று மக்களை மீட்டு அவர்களுக்கு நண்பனாக விளங்கியவர் இயேசு. அவரது பணித்திட்டமே இதுதான். லூக்கா 4:19, 18-19. ஆனால் அவரை பற்றிய உண்மையை யூத தலைவர்கள் ஏற்க மறுத்தார்கள். ஏனெனில் அவர்களது பகட்டு அதிகாரத்தை தவிடு பொடியாக்கியவர் இயேசு.
ஆகவே தான் அந்த இயேசு என்ற பெயரே அவர்களுக்கு கசப்பாய் இருந்தது. அது மட்டுமல்ல, இயேசு ரத்தம் சிந்தி சிலுவையில் இறக்க செய்தவர்களும் யூத தலைவர்கள்தான். இரத்தப்பழிக்கு தாங்கள் ஆளாகி விட்டதை அவர்கள் உணர்ந்தார்கள். தங்கள் அதிகார பலத்தால் அந்த கறையை போக்கிக் கொள்ள விரும்பி இயேசுவின் பெயரால் இனி யாரும் பேசக்கூடாது என்று அவர்கள் கட்டளை இட்டதில் வியப்பில்லை. இதே யூத தலைவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன் பிலாத்துவிடம் இயேசுவை சிலுவையில் அறைய சொல்லி, இவன் ரத்தம் எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருக்கட்டும் என்று கத்தினார்கள். மத்தேயு 27:25. இயேசு கிறிஸ்து எந்த அளவிற்கு தன்னையை தாழ்த்தி சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டாரோ அந்த அளவிற்கு கடவுள் அவரை எல்லோருக்கும் மேலாய் உயர்த்தி எப்பெயருக்கு மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிட இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று தந்தையாகிய கடவுளின் மகிமைக்காக எல்லா நாவுமே அறிக்கையிடும். பிலிப்பியர் 2:6-11. கிறிஸ்துவை முழுமையாக அறிந்து அன்பு செய்தவர் பவுலடியார். ஆகவே தான் தான் எழுதிய மடல்களில் ஏறக்குறைய 600 முறை இயேசு கிறிஸ்துவின் பெயரை பல விதங்களில் கையாண்டு இருக்கிறார். இனி வாழ்பவன் நான் அல்ல, என்னில் வாழ்பவர் கிறிஸ்துவே, கலாத்தியர் 2:20 என்று கூறும் அளவிற்கு பவுலடியார் கிறிஸ்துவோடு ஒன்றித்து வாழ்ந்தார். நாம் கிறிஸ்துவர் என்பதில் பெருமை கொள்கிறோமா? ஆதி திரு அவையில் அடிக்கடி சொல்லப்பட்டு வந்த ஒரு ஸ்லோகம் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்பது தான். உலக மீட்பிற்காக தன்னுயிர் தந்த இயேசு அகில உலகிற்குள் ஆண்டவரானார் என்ற உண்மையைத்தான் இச்சொல் பறைசாற்றுகிறது. ஆம், இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் ஆண்டு நடத்த வேண்டிய ஆண்டவர். தவறான கொள்கைகளும் மதிப்பீடுகளும் மலிந்துள்ள இன்றைய சமுதாயத்தில் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக ஏற்று அவருக்கு ஏற்ப வாழ்வது ஒரு சவால்தான்.
நற்செய்தி யோவான் இயல் 3 இறைவாக்கியங்கள் 31-38 முடிய. திருமுழுக்கு அருளப்பரே தன் சீடராகிய யோவானுக்கு உலகின் பாவங்களை போக்கும் மாசற்ற செம்மறியாம் இயேசு கிறிஸ்துவை அறிமுகப்படுத்தியவர். யோவான் 1:35-39. யோவான் இடியின் மகன், அதே வேளையில் ஆண்டவரின் அன்பு சீடர். இயேசு இறைமகன் என்பதை மையமாக கொண்டது இவரது நற்செய்தி. இன்றைய நற்செய்தியில் இயேசு இறைமகன் என்ற உண்மையை திருமுழுக்கு யோவான் வாயிலாக அறிவுறுத்துகிறார். விண்ணிலிருந்து வந்தவர். தன் நற்செய்தியின் தொடக்கத்திலேயே இயேசுவை விண்ணக மகனாக விளம்பரப்படுத்துகிறார் யோவான். ஆதியிலே வாக்கு இருந்தார், அவ்வாக்கு கடவுளோடு இருந்தார், அவ்வாக்கு கடவுளாகவும் இருந்தார். யோவான் 1:1. இந்த மறை உண்மைக்கு சான்று கூறுகிறார் திருமுழுக்கு யோவான். விண்ணிலிருந்து வருபவரும் எல்லாருக்கும் மேலானவர். தாம் கண்டதையும் கேட்டதையும் குறித்து அவர் சாட்சியம் பகர்கிறார். நாம் ஒரு நபரை அறிய வேண்டுமானால் அவரை அறிந்தவரை அணுகுகின்றோம். ஓர் ஊரை பற்றி அறிய வேண்டுமானால் அவ்வூரையிலிருந்து வந்தவரையே கேட்கிறோம். மண்ணுலகை சார்ந்தவன் மண்ணுலகை பற்றித்தான் கூற முடியும். விண்ணுலக வாழ்வு பற்றி அவர் அறிய வேண்டுமானால் அங்கிருந்து வந்தவரையே அணுக வேண்டும். எனவே பரம தந்தையை பற்றி அறிய வேண்டுமானால் அவரிடமிருந்து திரு குமரனையே அணுக வேண்டும். அவருடன் இருந்த இறை மகனையே அணுக வேண்டும். எனவே தான் ஆண்டவர் கூறினார், என்னை கண்டவன் தந்தையை கண்டான், நான் தந்தையுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருக்கிறார். யோவான் 14:10. இந்த சான்றுகளை ஏற்காவிடினும் தம் செயல்களை கண்டாவது தம்மை இறைமகன் என ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறார் இயேசு. விண்ணிலிருந்து வந்த திருமகனுடன் திருமுழுக்கால் இணைக்கப்பட்ட நாம் விண்ணை சார்ந்தவர்களாக மாற வேண்டுமே தவிர பரிசேயர்களைப் போல் மண்ணை சார்ந்தவர்களாக மட்டுமே செயல்புரிய கூடாது என்பதை உணர வேண்டும்.
இயேசுவின் நம்பிக்கை. இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் மனம் பூரிப்பு அடைகிறேன், இவருக்கு செவிசாயுங்கள் என்பது இயேசுவை பற்றிய பரம தந்தையின் சான்றாகும். எனினும் இவர் உலகிற்கு வந்தார், உலகமோ இவரை அறிந்து கொள்ளவில்லை. தமக்குரிய இடத்திற்கு வந்தார், அவருக்கு உரியவர்களும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. யோவான் 1:11 என்று வேதனையுடன் குறிப்பிடுகின்றார் யோவான். தாம் கண்டதையும் கேட்டதையும் குறித்தே அவர் சாட்சியம் பகர்கின்றார். ஆனால் அவரது சாட்சியத்தை எவனும் ஏற்றுக்கொள்வதில்லை. இது திருமுழுக்கு யோவானின் கணிப்பு. இறைவாக்கினர்கள் தூய ஆவியை பெற்றவர்கள். ஒப்பற்ற இறைவனாகிய இயேசுவுக்கு கடவுள் ஆவியை அளித்ததை பார்த்து, ஆவியை பார்த்து கொடுப்பதை ஆள் பார்த்து கொடுப்பதில்லை. இறைவாக்கினர்கள் தூய ஆவியை பெற்றவர்கள். ஒப்பற்ற இறைவனாகிய இயேசு கடவுள் ஆவியை மனிதனை பார்த்து கொடுப்பதில்லை. இந்த இறை ஆவி இயேசுவில் முழுமையாக கூடிக்கொண்டிருந்தது. இறையாவி விண்ணக உண்மைகளை வெளிப்படுத்துகிறது, அவற்றில் தெளிவு பெற முடிகிறது. நாமும் இயேசுவில் நம்பிக்கை கொள்ள இந்த தூய ஆவி துணை புரியும். நிலை வாழ்வா அல்லது நித்திய வாழ்வா என்ற வினாவிற்கு விடை மனிதரிடமே உள்ளது. ஆண்டவரை தேர்ந்து கொள்பவன் என்றுமே வாழ்வான், அவரை நிராகரிப்பவன் அழிவுறுவான். பொய் தேவர்களையா மெய்ய கடவுளையா இன்றே முடிவெடுங்கள் என்று யோசுவா இஸ்ராயேல் மக்களை கேட்டுக்கொண்டார். இன்று நாமும் நமது மீட்பு விண்ணிலிருந்து வந்த திருமகனிலா அல்லது மண்ணிலிருந்து வந்த மனிதனிலா என்று தீர்மானிக்க வேண்டும். மகனில் நம்பிக்கை கொள்ளாதவன் வாழ்வை காண மாட்டான். கடவுள் சினமே அவன் மேல் வந்து விழும். 36 என்பது வேத வாக்கு என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. உயிர்த்த ஆண்டவரை கண்டவர்கள், உயிர்த்த ஆண்டவரை காணாதவர்கள் அனைவருமே இறைமகன் இயேசுவில் நம்பிக்கை கொண்டாலொழிய நிலை வாழ்வை காண மாட்டார்கள். இயேசு ஆண்டவர், உயிர்த்த ஆண்டவர் நம் அனைவருக்கும் அவரின் ஆசிரை நிரம்ப பொழிவாராக. ஆமேன்.